வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஹரிகரன் மிஸ்டர் கிரண் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஈரான் இஸ்ரேல் வாரில் ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ வந்திருக்குங்க. அதாவது 4 AM அவங்க ஈரானியன் லோக்கல் டைமில் வந்து யூஎஸோட கத்தாரில் இருக்க அல் உதைத்துங்கிற பேஸை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க ஈரான். ஸோ இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஸோ கண்டிப்பாக அவங்க அந்த நியூக்ளியர் சைட்டுக்கு யூஎஸ்ஏ எடுத்த அந்த அட்டாக்குக்கு கண்டிப்பாக கவுண்டர் அட்டாக் பண்ணுவாங்கன்னு. ஸோ இந்த அல் உதேத் ஏர்பேஸ் எங்கே இருக்குன்னா கத்தாரில் தோஹாவில் இருக்குது. இது ஆல்மோஸ்ட் 1996ல் எஸ்டாப்ளிஷ் பண்ணது. ஆல்மோஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸ் தான். 12 மைல்ஸ் ஸ்கொயர் மைல்ஸ் உள்ள பேஸ். இதில் வந்து 2022 recent report படி ஆல்மோஸ்ட் 10,000 அமெரிக்கன் ட்ரூப்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் இந்த ட்ரூத் சோஷியல் மீடியா நெட்ஒர்க்கில் வந்து ட்ரம்ப் ஒரு பதிவு விட்டுருக்காரு. என்னதுன்னா, கத்தார் அந்த யூஎஸ் பேஸை நோக்கி கிட்டத்தட்ட 14 மிசைல்ஸ் வந்து ஈரான் ஏவுனாங்க. அதில் 13 நாங்கள் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணிட்டோம். ஒன்று மட்டும் டிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. பட் அது நோ ஹார்ம் சுச்சுவேஷன் பிளேஸில் தான் வந்து விழுந்திருக்கனால அதை நாங்கள் ஒன்றும் பண்ணலை. ஸோ யாருக்கும் எந்த அமெரிக்கன்ஸும் ஹார்ம் ஆகலை, எந்த ஒரு ஏர்கிராஃப்ட் எந்த ஒரு சேதமும் இல்லை. I pleased to inform that no Americans has been harmed. அதே மாதிரி ஈரானுக்கு thanks. அதாவது அவங்க அந்த அட்டாக்கை வந்து முன்னாடியே வார்னிங் கொடுத்துருக்காங்க கத்தாருக்கு. ஸோ வார்ன் பண்ணதுக்கு ரொம்ப thanks. சீக்கிரம் ஈரானும் இஸ்ரேலும் வந்து ஒரு சீஸ் ஃபயருக்கு வந்தே ஆகணும், ரெண்டு பேரும் வந்து அந்த போரை வந்து நிறுத்தணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இது இவரோட அந்த என்டையர் ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஒரு அக்ரெஷன் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு ஆரம்பத்தில் சொன்னது தான், நாங்கள் நியூக்ளியர் அட்டாக் பண்ணதுக்காக ஆப்ளிடேஷனுக்காக ரிட்டாலியேட் பண்ண ஈரான். அதுக்கப்புறம் ஈரானுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. I don't know இது. பட் இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூங்க. I don't know இதை அடுத்த லெவல் யூஎஸ்ஏ எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா. ஏன்னா யூஎஸ்ஸை வந்து எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் அ லாங் டைம் ஒரு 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 கண்ட்ரி வந்து அட்டாக் பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் யூஎஸ் தான் இதை ஆரம்பித்தாங்க. பட் ஸ்டில் இதை வந்து சவுதி அரேபியாவும் கண்டிச்சிருக்கு. கத்தாரில் போய் நீங்கள் அட்டாக் பண்ண வந்து it's not acceptable அந்த மாதிரி சவுதியோட அவங்களோட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கத்தாரில் வந்து இப்போதைக்கு வந்து ஏர் ஸ்பேஸ் வந்து மூடி இருக்காங்க because இந்த வார் போகிறதுனால. ஸோ மிடில் ஈஸ்டில் மற்ற மிலிட்டரி பேசஸ் இருக்குது மற்ற கண்ட்ரிஸில், யூஏஇ, சவுதியில். ஸோ அதிலெல்லாம் வந்து நிச்சயமாக அலர்ட்டில் வச்சுருப்பாங்க. பட் how come எப்படி அமெரிக்கா கிட்ட இந்த சிஸ்டம் இருக்குன்னு தெரியல. பட் இதை என்ன மாதிரி மிசைல்ஸ் யூஸ் பண்ணாங்க, இந்த அட்டாக் எப்படி பண்ணுச்சுங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூங்க. ஸோ ஈரான் பண்ணது வந்து நம்ம என்ன என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கங்கிறத வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இது இஸ்ரேலை வந்து பாசிட்டிவாக எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எய்தர் இது அடுத்த லெவல் எஸ்கலேஷன் ஆயிடுச்சுன்னா இஸ்ரேல் ஒன் ஸ்டெப் பேக் எடுத்து ஜஸ்ட் யூஎஸ்ஏ வந்து இதை ஃபினிஷ் பண்ணணும் வெயிட் பண்ணுவாங்க. பட் நிச்சயமாக ரெண்டு பேரோட ஹெல்ப், இஸ்ரேலோட ஹெல்ப்பும் வந்து யூஎஸ்ஏக்கு தேவைப்படும். ஏன்னா அந்த லோக்கல் இன்டெலிஜென்ஸ் அவங்களோட அந்த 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 ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறது இஸ்ரேல் தான். ஸோ இது நெக்ஸ்ட் லெவல் போகுமா? ஏன்னா இப்போ தெஹ்ரானில் கூட இஸ்ரேல் வந்து ஒரு ரீசெண்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த பிணை கைதிகளாக பிடிச்சி வச்சிருக்க ஒரு ஈரானில் வந்து அந்த பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்த வந்து இப்போ இஸ்ரேல் அட்டாக் பண்ணியிருக்காங்க ஐடிஎஃப். இது அந்த ஐடிஎஃப் டிஃபென்ஸ், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான இவர் இஸ்ரேலிக் அவரே சொல்லியிருக்காரு. So we see next level escalation எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ யூஎஸ்ஏவை அட்டாக் பண்ணியிருக்காங்க, it's not a normal thing. So Iran வந்து அவங்களுக்கே வந்து குழி தோண்டி புதைச்சிக்கிட்டாங்களா, அந்த மாதிரி ஆகுதா, ஒரு ரெஜிம் சேஞ்ச் வருமா, ஈராக் இல்லை லிபியா மாதிரி ஆகுங்கிறதா வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் கைஸ். உங்களுக்கு ஏதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ் இல்லை ஃபைனான்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா மிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.